அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அம்மையப்பன் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே அவரது துதிபாடி பதம் போற்றி பணிவோமாக. நிச்சயம் அம்மையப்பன் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைத்து வாழ்வில் அனைத்தும் வளமாகவும் நலமாகவும் பெற்று இனிதே வாழ என் இறைவனடி வேண்டிக் கொண்டு இன்று சர்வ ஏகாதசி நாளாகும். ஆதலால் அந்த உலகளந்த நாயகனாம் உத்தமனின் பதம் போற்றி பணியுங்கள். பொன்னும் பொருளும் வேண்டுவோர்கள் அவன் திருவடியில் உங்கள் குறைகளை சமர்ப்பணம் செய்யுங்கள். நிச்சயம் அந்த ஏழுமலையான் அனைவருக்கும் அனுகிரகம் செய்வார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. போற்றி திரு அகவல். இதில் 120வது வரிகள் முதல் 130வது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். தோழா போற்றி, துணைவா போற்றி, வாழ்வே போற்றி, என் முத்தா போற்றி, முதல்வா போற்றி, அத்தனே போற்றி. உரை உணர்விறந்த ஒருவா போற்றி, அத்தா போற்றி, அரணி போற்றி, உரை உணர்விறந்த ஒருவா போற்றி. விரிகடல் உலகினில் விளைவே போற்றி, அருமையில் எளிய அழகே போற்றி, கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி, மன்னிய திரு அருள் மழையே போற்றி. என்னையும் ஒருவன் ஆக்கியிருங்கழல் சென்னியில் வைத்த சேவகா போற்றி. என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவகா போற்றி. என் நண்பா போற்றி, ஆதரவே போற்றி, வாழ்வுக்கு மூல காரணனே போற்றி, எனக்கு ஆண்டும் இருப்பிடமே போற்றி, நித்திய முக்தனாயிருக்கும் ஈசா போற்றி, அனைத்துக்கும் ஆதி மூலமே போற்றி, அனைவருக்கும் தந்தையே போற்றி, உயிர்களின் மலத்தை அகற்றும் அரசனே போற்றி, சொல்லுக்கும் மனதுக்கும் எட்டாத தனிப்பொருளே போற்றி. கடல் சூழ்ந்த உலகில் வாழ்ந்திருப்பவர்கள் வாழ்வில் பெறுகிற பேறுகளுள் பெரிய பேரே போற்றி. உயிர்களால் பெற முடியாத அருமையான பொருள் நீ. ஆயினும் பக்தர்களுக்கு எளிதில் அகப்படக்கூடிய அழகன் நீ. அத்தகைய உன்னை வணங்குகின்றேன். உயிர்கள் உய்வித்தல் பொருட்டும் கார் மேகமாகி அவைகளின் யோக சுஷமத்தை பார்த்து வருகிற கண்ணே போற்றி. அருள் சுரபத்தில் நிலை பேருடைய மகா மேருமலையே போற்றி. தகுதியற்ற என்னையும் தகுதி வாய்ந்த ஒருவனாக செய்து உனது பெரிய பாதத்திசையை என் சிரசில் வைத்து என்னை ஆட்கொண்ட வீரனே போற்றி. ஆம், தகுதியற்ற என்னை நின் பாதத்தை என் சிரசின் மேல் வைத்து தகுதி உடையவனாக ஆக்கிய எம் இறைவா நின் திருவடிக்கு சரணம் என்று இறைவனது புகழை போற்றி பாடி பணியும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. ஆம், நாமும் நம் இறைவனது புகழை என்றும் நம் நாவால் பாடுவோம். ஐந்தெழுத்து மந்திரம் என்றும் நம் சிந்தையில் நிலைநிறுத்துவோம். ஆம், பஞ்சாட்சரத்தை என்றும் மறவாது நம் நாவால் உரைப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம். அம்பலத்தான் திருவடிகள் போற்றி போற்றி.